தளிர் ப்ரொமோட்டர்ஸ் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருப்பூர் பகுதியில் விற்பனைக்கு உள்ள ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஒரு அருமையான வீடு. இந்த வீடோட அளவு பார்த்தீங்கன்னா மூணு சென்ட் அளவுள்ள இடம். நீளம் வந்து அறுபத்தி மூணு, அகலம் இருபது, இந்த ஸ்கொயர் ஃபீட் அளவில் இருக்குது. கிழக்கு பார்த்த இடம். கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபஸ்ட் ஃப்ளோரும் கலந்துருக்குது. அதாவது ஹாலுக்குள்ளேயே ஸ்டேர் கேஸ் வச்சுருக்காங்க. உள்ளுக்குள்ளேயே படிக்கட்டு வச்சு மேலே போகிற மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன். இதில் கிச்சன் பார்த்திங்கன்னா எட்டுக்கு பத்து அளவு, ஹால் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு பெருசாகவே இருக்குது. அதே அளவு பெட்ரூமும் பதினாறுக்கு பதினாறு பெருசாக கட்டியிருக்கிறது. இதே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா சேம் ஒன் பிஹெச்கே, அங்கேயும் கிச்சன் எட்டுக்கு பத்து, ஹால் பதினாறுக்கு பதினாறு, பெட்ரூமும் பதினாறுக்கு பதினாறு, போர்ட்டிக்கோ ஒரு பத்துக்கு பத்து அளவுல இருக்குது. இதில் ரெண்டு வாட்டர் லைனும் ஒரு போரும் இருக்குது. இபி லைனு ஒன்று இருக்குது. இது நல்லா பில்லர்லாம் போட்டு கட்டியிருக்கிறாங்க. இந்த எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பிஎன் ரோடு Poyampalayam ஈஸ்டில் Annammar Kovil அந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் அவினாசி நகருங்கிற ஏரியாவில் இருக்குது. இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்துட்டு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா ரேட்டு பேசிக்கலாம் அப்படின்றாங்க. இதோட விவரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸுக்கு கால் பண்ணும்போது டி நம்பர் பதினாலு இருபத்தேழு அப்படிங்கிற நம்பர் சொல்லி சொன்னீங்கன்னா இந்த இடத்தோட விவரத்தை நம்ம டக்குன்னு எடுத்து சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். மேலும் விவரங்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸை nine three six two six double eight double eight one என்ற நம்பருக்கு அழைக்கவும். நன்றி, வணக்கம்.